Hi everyone, welcome back to Navi's Kitchen and Beyond. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறோங்க. ஆமாங்க ஆமாங்க இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பிடிச்ச பீஸா பண்ண போகிறோம். அதுவும் தவாவில் தவா வச்சு எவ்வளோ ஈஸியாக பீஸா பண்ணலாம் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாங்க பீஸா. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பீஸா பண்ண போகிறது என்னோடய ஹஸ்பண்ட் தான். நானும் கூட ஹெல்ப்புக்கு நிற்க போகிறேன்.
Welcome to Navi's Kitchen and Beyond.
Rashika, Shamika, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்?
Pizza பண்ண போறோம்.
பீஸாக்கு என்ன இருக்குங்க நம்மள்ட்ட?
மாவு.
அம்மா ஓகே, மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஓகே, ஸோ மாவு நம்மள்ட்ட என்னெல்லாம் இருக்கு? மைதா மாவு ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இது என்னது? Meal maker.
Maida, meal maker, corn,
Shamika, இது என்னது? corn வச்சுருக்குறோம். இது என்ன வச்சுருக்குறோம்?
cucumber,
cucumber வச்சுருக்குறோம். இது என்ன வச்சுருக்குறோம்?
cut, onion, onion,
onion. ஓகேயா, ஆனியன் வச்சுருக்குறோம். ஃபைனலாக இங்கே cheese.
cheese,
Shamika, இது என்னது?
cheese,
cheese வச்சுருக்குறோம். ஓகேயா, இதெல்லாம் வச்சு தான் நம்ம இன்னைக்கு பீஸா பண்ண போகிறோம்.
pizza பண்ண போறோம்.
ஓகே, ஸோ நம்ம பீ பீஸா பண்ணுறதுக்குள்ளே அந்த பேஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து டோட்டலாக நம்ம மைதா வச்சு ரெடி பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ அது எப்படி ரெடி பண்ணுறதுன்ற கிளிப்பிங் வந்து நான் இப்போ ஆட் பண்ணுறேன். ஸோ அதை பார்த்துட்டு வாங்க நம்ம பீஸா பண்ணுற ப்ராசஸ்க்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து பீஸா பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான பேஸ் ரெடி பண்ணுறதுக்கான ஒர்க்கை தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். வாங்க அதை நம்ம எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ மைதா தான் நமக்கு மெயின். ஸோ அந்த பேஸ் வந்து மைதாவில் தான் பண்ண போகிறோம். ஸோ அந்த மைதா மாவை வந்து நல்லா ஃப்ளஃபியாக வர்றதுக்காக கொஞ்சம் ஈஸ்ட் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு ஸ்டெப் இங்கே வந்து ஈஸ்ட்டை வந்து நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு அந்த ஒரு ஸ்டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ ஆ ஓகே வார்மான ஸ்டேட்டில் இருக்குது. ஸோ ஈஸ்ட் எடுத்துருக்குறோம். ஸோ ஈஸ்ட் எடுத்து ஒரு ஒன்று ஒன்றரை. ஸோ சுகர் கொஞ்சம் போடணும். சுகர் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், சரிங்களா? அவ்வளோதான். ஸோ இதை வந்து அப்படியே வச்சிடலாம். ஸோ கொஞ்ச நேரத்தில் அது வந்து நமக்கு அப்படியே பொங்கி வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு டென் மினிட்ஸ் போதும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணலாம். ஈஸ்ட் ஊற வச்சுட்டோம். ஸோ பீஸாவுக்கு நம்ம இன்றைக்கி கார்ன் பீஸா பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக ஒரு கார்ன் எடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து அந்த சீட்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஒன்று ஒன்றா எடுக்கலாம்.
இப்போ கானை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்?
கார்னை வந்து ஒரு பாயில் ஃபஸ்ட் பாயில் பண்ண போகிறோம். பாயில் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து ரெண்டு டைப்பில் பண்ணலாம்னு நினச்சி யோசிச்சுட்ருக்குறோம். ஒன்று வந்து கார்னு, இன்னொன்று வந்து மீல் மேக்கர். ஸோ ஃபஸ்ட்டு கார்னையும் பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து மீல் மேக்கரையும் எடுத்து கொஞ்சம் உப்பு போட்டு பாயில் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம டாப்பிங்ஸாக, பீஸாவோட டாப்பிங்ஸாக யூஸ் பண்ண போகிறோம். அதான் ஐடியா. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஓகே, இப்போ நம்ம வந்து கார்னை ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். ஒரு ரெண்டு ரவுண்டு சும்மா ஒரு பேசிக்கான ஒரு வாஷிங் மட்டும் பண்ணி எடுத்துகிட்டு, ஸோ இதை வந்து ஒரு பேசிக்காக ஒரு பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ கொஞ்சம் பீஸாவில் போடுறப்போ ஒரு ஆல்மோஸ்ட் கொஞ்சம் பாயில் ஆகிருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம். ஓகே, இது பாயில் ஆகட்டும். ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதில் பாயில் ஆயிரும். மாவு கீழே பேஸ் ரெடி பண்ணிடலாம் மைதா வச்சு. ஸோ நம்ம இப்போ என்னென்னா ஒரு நார்மல் சின்ன கிளாஸ், நம்ம வீட்டில் உள்ள கிளாஸ் அளவில் ஒரு ஒன்றரை கிளாஸ் போல் எடுக்க போகிறோம். ஓகே, ஒன்று ரெண்டு அரை ரெண்டரை கிளாஸ் எடுத்துருக்குறோம். நம்ம போட்ட ஈஸ்ட் வந்து நல்லா நுரைச்சி வந்துருச்சு. ஸோ இந்த தண்ணி வச்சு தான் நம்ம இதில் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது இருக்கட்டும். ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னா இதில் வந்து கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பேஸுக்கு வந்து கொஞ்சம் அந்த டேஸ்ட் கொடுக்குறதுக்காக ஓகேங்களா, சால்ட் ஆட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு புளியை போடுவோம். புளியை போட்டுட்டு இந்த ஈஸ்ட் இருக்கிற தண்ணியை
இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிணையணும். பிணைஞ்சா மட்டும்தான் மாவு நல்லா சாஃப்டாக வரும்.
அதுக்கு தான் பெரிய தட்டாக எடுத்தோம்.
ஸோ இப்போது நம்மளோட பேட்டர் ரெடி. ஸோ இப்போ வந்து ஃபைனலாக இதை வந்து ஒரு ஒரு one hour one and half hours நம்ம ஊற வைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம லேசாக அதில் ஒரு கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி ஊற வச்சிடலாம். சரி, மூடி வச்சுட்டோம். ஒரு one one and half hours கழித்து நம்ம வந்து இது மாவு எப்படி ரெடியாக இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஸோ இங்கே கார்னும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ கார்ன் நல்லா வெந்து வந்துருச்சு. வந்து ஒரு கேப்சிகம் ஒன்று எடுத்துருக்குறோம். சும்மா மேலே டாப்பிங்ஸ்க்காக கேப்சிகமும் ஒரு ஒரு ஆனியனும் எடுத்துருக்குறோம். ப்ளஸ்ஸு நம்ம சோயா சங்க்ஸு. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த இதுவும் இருக்குது. அது என்ன, நம்ம
Corn <laughs> corn
corn corn corn corn இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கார்ன் எல்லாம் வச்சு நம்ம டாப்பிங்ஸ் போட போகிறோம். ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து இப்போ நம்ம இதை கட் பண்ணிடலாம்.
இந்த தண்ணி சூடானதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் மீல் மேக்கர் போட்டுக்கலாம், வெந்துடும்.
இப்போ வந்து பீஸாவுக்கு ரெண்டு பீஸா வந்துருமா? அதில் இது ஒரு முக் ஒரு பெருசு ஒன்று சின்னது ஒன்று கட் பண்ணிக்கிறேன்.
அதான் எனக்கு பைசா வேணும்.
ரெண்டில் எல்லாமே நம்ம தான் பண்ண போகிறோம். ஓகே,
ஓகே. அதான் எனக்கு பைசா வேணும்.
சரியான சாஃப்ட்,
அதான் எனக்கு பைசா வேணும்.
நல்ல சாஃப்டாக வந்திருக்கு.
அதான் கொண்டு வரதா என்கிட்ட.
ம் அடிக்கையில். ஓகே, ம் ஓகே, நல்ல பால் மாதிரி போடுங்க. ஓகே, ம் நைஸ்.
ம்
ஸோ நம்ம வந்து இந்த பிளேட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிறோம், பீஸா ஒட்டாமல் இருக்கிறதுக்காக.
என்ன ஊத்த போறோம்?
ஓகேயா? இந்த பேஸில் தான் நம்ம வந்து என்ன வைக்க போகிறோம்?
பீஸா.
பீஸா வைக்க போகிறோம். ஓகே, பீஸா மாவு இன்னும் போட்டுமா?
பீஸா மாவு.
போதும் போதும்பா,
என்ன கொஞ்சம் போட போறோம்.
ம் இல்லை, அது ஃபுல்லாக வரல.
போதும் போதும்.
ஆ ஓகே, ஆ இப்போ ஆ வாங்க வாங்க வாங்க, அமுக்குங்க அமுக்குங்க அமுக்குங்க. வா, இருக்கு, இந்த இருக்கு, வா அமுக்கு.
எம்மாடி அவ்வளோ.
நீ இங்கே வர. ஆ நீ இந்த சைடில் அமுக்கு. ஆ ஆ ஷமிகா அமுக்கு, ஷமிகா.
அதான் இங்க நான் என்ன இருந்தாலும் பரவாயில்லையோ.
ஆ ம் குட் குட் குட்.
Next gas.
ம் Okay, நம்ம வந்து இப்போது அந்த நம்மளுடைய அந்த சில்வர் எவர் சில்வர் பிளேட் எடுத்துருக்கோம். அந்த பிளேட் ஃபுல்லாகவுமே அந்த மாவு அந்த பேஸை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு ஃபோர்க்கை வச்சு ஃபுல்லாக பபுள்ஸ் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம ஹோல்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். ஓகே ரசிகா, ஷமிகா ரெடி?
Okay, ready.
ஆ வாங்க போடுங்க. ஆ நல்லா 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 நேராக அப்படி ஃபுல்லாக பீஸா ஃபுல்லாக போடணும். ஓகே.
Okay.
ம் இப்போ ஹோல்ஸ் போட்டாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்?
Sauce.
Sauce தொட போகிறோம்.
அக்கா, நான் இதை இங்கே நான் உள்ள போட்டுட்டா?
கேர்ஃபுல்லாக அது உள்ளே போட்டுருங்க. இந்த உனக்கு இந்த உனக்கு ஒரு ஸ்பூனு.
அக்கா
இது வந்து பீஸா சாஸு நம்ம கடையிலேருந்து வாங்கியிருக்கிறோம். இது நமக்கு எல்லா கிராசரி ஷாப்லேயும் கிடைக்குது. ஸோ இதை வந்து ஃபுல்லாக நம்மளுடைய பேஸ் ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக நம்ம இது பண்ண போகிறோம், தடவ போகிறோம்.
தடவ போறோம்.
ஓகே. ஆ நல்லா எடு, ஃபுல்லாக எடு, ஃபுல்லாக எடு, ஃபுல்லாக எடு. ஆ
இந்த மாதிரி அதான் எப்படி தரணும்?
ஆ ஓகே ஷமிகா.
இப்படி போட்டு
ஆ ஆ அப்படிதான் அப்படிதான் எடுங்க. Super super. ஆ இந்த சைடில் நீங்கள் வைங்க, நீ இந்த சைடில் வைங்க. ஆ ஆ அப்படி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்?
நான் வந்து கார்ன் போட போறேன்.
ஓகே, கத்திரிக்காய் இல்லை, கேப்சிகம்.
கத்திரிக்காய் போட போறோம்.
கேப்சிகம் போட போகிறோம். நீ கார்ன் போட போகிற.
இங்க பாருங்க.
ஓகேயா? ஆ சரி வைங்க. ஆ நீ கேப்சிகம் எடுத்து வைங்க.
ஓகே,
நீட்டாக அழகாக அடுக்குங்க பார்ப்போம். நீ சூப்பராக. ஆ நீ அப்படியே மேலே அப்படியே தூவி விடு. ஆ super, nice nice nice, good job. ம் good good, nice. It's okay it's okay.
இப்போ ஆனியன் வைங்க.
இப்போ நம்ம Onion வைக்க போறோம்.
Shamiya.
ம்
ம் ஓகே வைங்க வைங்க, நான் வச்சுக்கிறேன், நீங்கள் எடுத்து வைங்க அப்படி. ம் எடு, நீ எடு, அதுலேருந்து எடுத்து வைமா அதில். ஓகே, வெங்காயம் போட்டாச்சா? சரி, இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்?
சீஸ் சீஸ் பாக்கெட் எடுத்து கொடுங்க.
சீஸ் போடுமா? சீஸ் எடுத்தா ரஷிகா, சீஸ் எடுத்தா?
நாங்களும் உனக்கு சீஸ் எடுக்க போல போட ட்ரை பண்ண.
அந்த சிசர் எங்க? சிசர் சிசர் சிசர்
நீங்க தான் சொன்னீங்க. இப்போ கைஸ், நம்ம இப்போ சீஸ் போட போறோம்.
இது மொத்தமாக போட்ட வேண்டியது அப்படி.
மொத்தமாக போட வேணாம், கொஞ்சமாக ஃபஸ்ட்டு போடுங்க.
சீஸ் கட் பண்ணிட்டு நம்ம பீஸால போட போறோம்.
ஏ சீஸ் நான் போடுறேன்.
ஸோ கொஞ்சோண்டு கையில தாங்க. கையை தாங்க.
ஏய் நின்று அத்தா போடுவாங்க.
ஆ ஒரு கை கொண்டா, அந்த கை கொண்டா, ரைட் ரைட் ஹேண்ட். ஆ ம் போடுங்க.
கொஞ்சம் பன்னீர் மாதிரி இருக்குது. அவதா
ம் போடுங்க போடுங்க. இரு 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 வரேன் வரேன் வரேன்.
சிக்கன் கார்ன்லாம் மறைச்சிட்டீங்கத்தா.
நம்ம கையெடு மாத்தாங்க. ஓகே, சீஸ் போதுமா?
ம் அதான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து தாயங்க.
வச்சாச்சா? போட்டுருவோமா?
அத்தா இது சீஸ் ஆல்ரெடி
இது மேலே, அதுக்கு மேலே கொஞ்சம் சீஸ் போட்டால் நானே போட்டுறேன் நானே போட்டுறேன்.
எனக்கும் கொஞ்சம்
ஓகே, நம்ம இதில் வந்து என்னெல்லாம் வச்சுருக்கோம்?
ம் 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 பன்னீர் வச்சுக்கிறோம்.
சீஸுக்கு மேலே கீழே கார்ன் வச்சுருக்குறோம், மீல் மேக்கர் வச்சுருக்கோம், பன்னீர் இல்லை மீல் மேக்கர்.
இல்லை,
ஓகே, ம் அப்புறம் ஆனியன், கேப்சிகம்,
மீமிக்கர் மீமிக்கரா கெச்சப் கெச்சப் ஆ
கெச்சப். இப்போ வந்து இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்டவ்வில் பேனில் வச்சு நல்லா சூப்பராக குக் பண்ணி சாப்பிட்ணும்.
பேனில் வைக்க போகிறோம். ஆ ம் எவ்வளோ நேரம்?
ஓகே, fifteen minutes,
ஃபிஃப்டீனா ஒன் ஃபைவா இல்லை?
one five.
பீஸாவை நம்ம நல்லா செட் பண்ணிட்டோம். இப்போ வாங்க பேனில் வச்சு குக் பண்ணலாம்.
இப்போ
என்ன
அக்கா நவலுக்கா
பேனில் வச்சுட்டோம் பீஸாவை, சரிங்களா? இந்த இந்த பேன் வந்து ஆல்ரெடி நம்ம ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கிறோம். ஒன்றுமே இல்லாமல் கீழே வெறும் ஒரு சின்ன ஸ்டாண்டு மட்டும் வச்சு டென் மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கிறோம். அந்த ஸ்டாண்டுக்கு மேலே தான் இந்த பிளேட்டை ப்ளேஸ் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதை க்ளோஸ்அப் காமிச்சு. ஸோ இந்த பிளேட்டுக்கு கீழே ஒரு குட்டி ஸ்டாண்டு மாதிரி வச்சு நம்ம வந்து அந்த பேனுக்குள்ளே ப்ளேஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். ஸோ நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேமில் இதை குக் பண்ணிகிட்ருக்குறோம் இன்றைக்கி.
பீஸா ரெடி ஆயிட்டான்னு பார்க்கலாமா?
ஆமாம், ஆல்மோஸ்ட் ரெடியான மாதிரி தான் இருக்குது. சீஸ்லாம் நல்லா உருகிருச்சு.
வா, சூப்பர்.
ஆ நைஸ், சீஸ் நல்லா உருகிருச்சு. நம்மளோட பேஸுமே நல்லா அழகாக உப்பி இருக்குது. Nice, looks nice. Okay, வெளியே எடுத்தாச்சு. ஆ அப்படி கீழே வைங்க, பிளேட் சுடும், கவனம். நைஸ்.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் இன்னொன்று வச்சிடலாமா?
பீஸா, குட்டி பீஸா பண்ணோம் இல்லையா, அதையும் உள்ளே வச்சுருவோம்.
ஓகே,
ஓகே, இது வந்து regular size pizza. Okay, close பண்ணிடுவோமா? Okay, nice.
இது ரெடி ஆகட்டும்.
ஆல்மோஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் ரெடி ஆயிடுச்சு நமக்கு அந்த அந்த பெரிய பீஸா. ஸோ இதுவும் ஒரு ஆமாம்,
நம்ம ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் வச்சு எடுத்துருக்கோம். ஆக்சுவலாக டென் மினிட்ஸ்லேயே வந்து குக் ஆயிடுச்சு.
ஓகே. ஸோ இப்போ அந்த தட்டு மட்டும் கொஞ்சம் ஆறுனதும் அதுலேருந்து வெளியே எடுத்துடலாம். ஓகே, ஓரிகோனோ லீவ்ஸ் போட போகிறோம்.
ம் போட்டேன்.
நம்ம பீஸா ரெடி. ஸோ அதுக்கு மேலே டாப்பிங்ஸ், ஓரிகோனோ சீட்ஸ்.
சிக் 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 சிக்னு செய்யுங்க.
நீ சொல்லு.
Sick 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 sick.
இது ஷமிகாக்கு இந்த பீஸா கிடையாது இல்லைன்னா குட்டி பீஸா மட்டும் தானே ஷமிகாக்கு?
அத்தா.
நீ தானே குட்டி பீஸா தானே வேணும் கேட்ட ஷமிகா? நீ நீ குட்டி பீஸா தானே வேணும் கேட்ட ஷமிகா அத்தாட்ட?
அம்மாயும் ஒனே ஒன் பீஸ் இது என்ன எடுத்துக்குவானே?
இங்கே எப்படியா? அப்போ குட்டி பீஸா?
குட்டி பீஸா எஸ்கா சாப்பிடுறது.
ஆ ரசிகா, அப்போ குட்டி பீஸா ஃபுல்லாக உனக்கா ரசிகா?
இல்ல இல்ல, நான் ரெண்டு பீஸ் வாங்கி சாப்பிடுவேன்.
ரெண்டு பீஸா
நானும் ரெண்டு பீஸா ஃபுல்லா சாப்பிடுவேன்.
உனக்கு தான் குட்டி பீஸா தான்.
ஃபுல்லாக கட் ஆகிட்டா?
அக்கா நீனே எடுத்துக்கோ, it's okay.
ம் எடுங்க, ஃபஸ்ட் பீஸ் எடு. நல்லா பிடிச்சிரு, நல்லா பிடிச்சிரு. ஆ சாப்பிட்டு பாரு.
சூப்பராக இருக்கும் கைஸ்.
நல்லாக்கா?
ம், சூப்பராக இருக்கும்.
சரி, செகண்ட் பீஸு அப்போது தங்கச்சி கொடுப்போமா?
ம், அத்தா சீஸ் உள்ள வருது. சீஸ்
சீஸ் வருதா? அதான் அது சீஸ் தான் டேஸ்ட்டாக இருக்கணும்.
நம்ம ஆர்டரே பண்ண வேணாம்.
அப்போ நம்மளே வீட்டில் இனிமே பண்ணிடலாம். ஓகே,
ஷமியா எடுங்க.
அப்போ இனிமேல் ரஷிகாவுக்கு எப்போல்லாம் பீஸா வேணும்னு கேட்குறலோ அப்போல்லாம் அம்மா ரெடி பண்ணி தந்துடுவேன் பேன் பீஸா.
ம் சாப்பிட்டுட்டு
ஓகே,
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
என்னது எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
நல்லா கடையில் சாப்பிட்ற மாதிரி இருக்கா ரசிகா?
ம்
நம்ம கடையிலலாம் சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி இருக்கா?
ம் சூப்பராக இருக்கு. கடையில் சாப்பிட்றது தான் இங்கே நான் பண்ணது சூப்பராக இருக்குது.
ம்
அதுதான் நம்ம வீட்டிலேயே பிட்சா செஞ்சிடலாம்.
கடைக்கு போக வேண்டாம், அப்படிதானே?
ம்.
ம் நம்ம குட்டி பீஸாவும் ரெடி ஆயிடுச்சு. ஆரிகனோ போட்டுருவோம்.
தனா.
நான் போட்டுருவேன், நான் பண்ணி சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு.
விழு
ம் இருங்க, அதை கட் பண்ணிட்டு வரேன்.
விழுந்துடாதீங்க ஷமிகா.
ம்
My eyes can see the big bright sun. But tiger, huh?
okay, இதை ஒரு சைடில் வைங்க.
My eyes can see the big bright sun.
அது என்ன?
ஆமாங்க, இதோட நம்ம வீடியோ முடியுது. இப்போ இந்த டோ மட்டும் நீங்கள் லஞ்ச் முடிச்சுட்டு ரெடி பண்ணி வச்சிங்கன்னா ஈவினிங் ஈஸியாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம் பீஸா.
சமிகா எடுங்க.
இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் திருப்ப மீட் பண்ணுறேன். Bye, take care everyone.